ரொம்பவே சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து வளர்ந்து இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஒரு தொழில் தொடங்குற அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு அவங்கள வைக்கிறோம், ட்ரைன் பண்ணுறோம் அப்படிங்கும்பொழுது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆன்லைனில் அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது நம்மளாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு சொல்லிக் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ட்ரஸ்டடாகவே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஒரு சில கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கைட் பண்ணலாம். அந்த மாதிரி கிளாஸஸ்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட வரும்பொழுது நிறைய தயக்கங்களோடு தான் வருவாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தில் நமக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் அது பக்கமே போகிறதுக்கு மனசு இருக்காது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் அவங்கக்கிட்ட கிளாஸ் போனேன் இப்படி பண்ணிட்டாங்க, இவங்கக்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் போனேன் இப்படி பண்ணிட்டாங்க, அதனால் கிளாஸில் வந்து அடுத்து ஜாயின் பண்ணுறதுக்கே வந்து பயமாக இருக்குது. அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் ஒரு ட்ரைனர் மட்டும் கரெக்டாக செலக்ட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொழிலில் வந்து இன்னும் பெட்டராக வரணும் அப்படின்ற ஆசையே இருக்காது. ட்ரெயினர் எப்போதுமே செலக்ட் பண்ணும்பொழுது ஒரு மோட்டிவேட் பண்ணுறாங்களா, நான் என்கிட்டன்னு நான் சொல்ல வரல, நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டாலுமே ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு ட்ரெயினராக வந்து கற்றுக்கோங்க. அப்போ தான் அவங்க வந்து உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதை தொடர்ந்து ஆரி கிளாஸ்க்குன்னு சொல்லி தனியாக அவங்களோட ஒர்க்லாம் போடுறேன். அவங்களாம் இப்போ அதிரடியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ரைடல் ப்ளவுசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது முடிச்சதும் அவங்களோட ஒர்க் அண்ட் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்க்கு நிறைய பேர் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய என்கொயரிஸ் வருது. ஆன்லைன் கிளாஸ் ஃபீஸ் பற்றி சொல்கிறேன். ஆன்லைன் கிளாஸ் 3 மந்த்து கோர்ஸு 999க்கு பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன் டைம் பேமெண்ட்டு தான். அதே மாதிரி tailoring 1 month course basic classes மட்டும் வரும். இது வந்து பேசிக்லேருந்து ஒரு 19 கிளாஸஸ் வரைக்கும் வரும், சரியா? ஸோ பட்டு பாவாடை செட் வரும், அப்புறமா பேண்ட் வெரைட்டி, சுடிதார் வெரைட்டி வரும், சுடிதார் ஓப்பன் சுடிதார், அம்பர்லா சுடிதார் வரும். ஸோ அதுக்கப்புறமா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக லைனிங் ப்ளவுஸு, அப்புறமா பாடி மெஷர்மெண்ட் இது எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு 19 கிளாஸஸ் வரும், சரிங்களா? இந்த கோர்ஸ் யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ப்ளவுஸ் நல்லாவே ஸ்டிச் பண்ணுவேன், இல்லை எல்லா ட்ரெஸ்ஸுமே நல்லா ஸ்டிச் பண்ணுவேன், பட் பர்ஃபெக்டாக வரல, பர்ஃபெக்டாக ஒரு கட்டிங் ஸ்டிச்சிங் தெரியணும், இல்லை ஒரு கடை வைக்க போகிறேன், சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியான விருப்பம் உள்ளவங்க இந்த கோர்ஸ் எடுத்து பண்ணிக்கலாம், சரிங்களா? 1 மந்த் கிளாஸில் நமக்கு 19 கிளாஸஸ் வரும். 3 மந்த் கிளாஸில் 42 கிளாஸஸ் வரும். கிளாஸ் 1 கிளாஸ் 2 அப்படி சொல்கிறேன். இப்போ இந்த 42 கிளாஸஸ் 3 மந்த் அப்படிங்கும்பொழுது நமக்கு நல்லாவே டியூரேஷன் இருக்கும். ஷாப் வைக்கிறதுக்கு இல்லை வெளியில் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா கற்றுக்கிறதுக்கு டைமிங் கிடைக்கும்.
நிறைய
நீங்கள் உங்களுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்காம கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்த்துக்கிறதுக்கான டைமிங் நிறைய கிடைக்கும், சரிங்களா? இப்போது நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட் முத்துலட்சுமி சிஸ்டரோட ஃபீட்பேக் தான் கேட்க போகிறோம். அவங்களுமே நேரில் வந்து கிளாஸஸ் வந்து போயிட்டு அதில் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால ரொம்ப வருஷமாக கிளாஸஸ் வந்து போகாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நம்மளோட கிளாஸில் ஜாயின் பண்ணி இப்போ அவங்களோட ஒர்க்கெல்லாம் அல்டிமேட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
சிஸ்டர், என் பேர் முத்துலட்சுமி சிஸ்டர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சிஸ்டர். நான் 12th standard படிக்கும்போது சிஸ்டர், டெய்லரிங் கிளாஸ்க்கு எங்கள் வீட்டில் சேர்த்து விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க சிஸ்டர். அங்கே போய் கேட்கும்போது அப்போவே வந்து ஒரு 3 மாதம் கோர்ஸ்க்கு வந்து 6000 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க சிஸ்டர். ஆனால் அந்த மேம் வந்து வரவே இல்லை சிஸ்டர். ஜாயின் பண்ணும்போது வரல, திருப்பி நெக்ஸ்ட்டு நாள் போகும்போதும் வரல. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்கும்போது, இப்படி தான் மேம் வராமல் தான் இருப்பாங்களான்னு கேட்டால், அவங்க எப்போ வருவாங்க இனிமேல் தெரியாது, நாங்கள் மட்டும் தான் உட்காந்து தச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் நான் வந்து சரி இதே மாதிரி தான் நமக்கும் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டெய்லரிங் கிளாஸில் நான் போய் ஜாயின் பண்ணவே இல்லை. எனக்கு இப்போ வயசு 37 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் நான் நிறையா வாட்டி தைக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்போ tailor sis media அந்த யூடியூப் சேனலை நான் வாட்ச் பண்ணிகிட்ருப்பேன். அந்த குரூப்பில் சரி நம்ம ஜாயின் பண்ணி நம்மளும் படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணேன் சிஸ்டர். ஆனால் நான் நேரில் போய் படித்தா கூட இந்த அளவுக்கு கிளியராக படிச்சிருக்க மாட்டேன்னு தான் எனக்கு தோணுது. அந்த அளவுக்கு கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன டவுட்டு கேட்டாலும் சரி, அது கரெக்டான ரிப்ளை கொடுத்துருவாங்க. அவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. அதனால் வந்து அனிதா மேம்க்கு நன்றி சொல்லணும் சிஸ்டர். நான் ப்ளவுஸ் இவ்வளோ கிளியராக நான் கற்றுக்கிட்டேன்னா அதுக்கு காரணம் அவங்க தான், மேம் தான் காரணம். இதில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி கிளியராக படிப்பாங்க சிஸ்டர். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல sister. Thank you so much sister.